ஆனா இந்த இது சாக்கு என்னண்ணே?
என்னங்க இதுங்க? ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நான் உங்களுக்கு தெரியும், உலகமே உற்று நோக்குகிற ஒரு நிகழ்வு தான் தமிழகத்தின் வைரவாள் அண்ணன் சீமான் முன்னெடுக்கும் தமிழரின படுகொலை பேரெழுச்சி மாநாடு. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா, மாநாட்டில் வர ம பொதுமக்கள் உறவுகள் அவங்கவுங்க கொண்டு வர நெகிழி தாள், நெகிழி பை, நெகிழி பாட்டிலு இதெல்லாம் நம்ம வந்து அங்கங்கே போட்டுடுவாங்க. அது போடக்கூடாது, நெகிழுடைய பயன்பாடு குறைக்கணுங்கிற நோக்கத்தோட சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக இந்த கோணிப்பை கட்டியிருக்கோம். வர உறவுகள் இந்த கோணிப்பையில் போட்டு வச்சிருவாங்க. அதை நாங்கள் இந்த கூட்டம் மாநாடு முடிஞ்ச பின்னாடி இதை அப்புறப்படுத்திடுவோங்க. இன்னும் வாங்க, வேற ஒன்று காட்டுற நல்ல ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று இருக்குவாங்க. இங்கே கிட்ட வாங்க.
நான் அப்படியே பேசுறேன்.
ஒன்றும் கிடையாது. இந்த மாநாட்டில் மிக மிக முக்கியமானது இந்த அகில உலகத்தில் இந்த இந்திய அரசியல் தேசிய கட்சிகளில் எந்த எந்த ஒரு மாநாட்டிலையும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு ஏற்பாடை நாங்கள் செஞ்சுருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு எங்கள் இந்த கூட்டத்திற்கு வர உறவுகளுக்கு குடிநீர் வந்து அவங்களுடைய இருக்கைக்கே வரப்போகுது. தபருங்க, நீங்கள் நல்லா பாருங்க, குடிநீர் தூய்மையான சுவையான குடிநீர். தபருங்க, குடிநீர் வச்சிருக்கோம். இது வரைக்குமே எந்த கட்சியும் இந்த மாதிரி செஞ்சது கிடையாது. தமிழகத்தின் வைரவாள் அண்ணன் சீமானுடைய உத்தரவின் பேரில் மாநில சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக இங்கே வச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பாராட்டத்தக்கது. பொதுமக்கள் இப்போவே நல்லா குடி குடி குடிச்சு தாகம் தீர்க்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நல்லா வெயில் அடிக்குது. இந்த தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்து குடிச்சு அவங்களுக்கு தண்ணியை குடிச்சு குடிச்சு கீழே போட்டு பாட்டில் போட்டு குப்பை சேர்க்காம இருக்கிறதுக்காக நெகிழுடைய பயன்பாடை, நெகிழி பாட்டிலுடைய பயன்பாடை குறைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட இதை அமைச்சிருக்காங்க. சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக அமைச்சிருக்காங்க. என் பேர் கதிர்காமன், மாநில துணை செயலாளர், சுற்றுச்சூழல் பாசறை, விருதாச்சலம். நன்றிங்க.
இந்த யோசனை யாருக்குண்ணே?
இப்படி ஒரு அவசரம் யாருன்னா யார் இது தருவா? அண்ணன் தான் தருவார். அது நாங்கள் செயல்படுத்துகிறோம். அண்ணன் வந்து இதுபடி இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அண்ணன் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யறதுக்கு தானே நாங்கள் இருக்கிறோம். தம்பிகள் இருக்கோம், பாசறைகள் இருக்கோம், கட்சி உறவுகள் இருக்கோம், எல்லாமே. அண்ணன் கடைக்கண் காட்டினா போதும், என்ன வேணா செய்வோம். இதை விட இன்னும் டாப் லெவலில் செய்வாங்க.
விஜய் அவர்கள் மாநாடு நடத்துனாங்க, திமுக ஸ்டாலின் அவர்கள் மாநாடு நடத்திருக்காங்க, அன்புமணி அவர்கள் மாநாடு நடத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தோணலை, அண்ணனுக்கு இப்படி தோணி இருக்கு. அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஏங்க உண்மையில அண்ணன் அறிவாளி, மற்ற பழம் மாதிரி நினச்சிட்டீங்களா? ஆக சிறந்த மனுஷன் யாருன்னா சீமான் தான். இவருக்கு என்ன என் இவருக்கு என் இவர் இவர் நினைக்கிற மாதிரி உலகத்தில் யாருமே நினைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே சிவனாட்டம் பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்க்க மாட்டீங்க. இதெல்லாம் சீமான் ஆட்டத்தில் வர்றது தானே இது. பாருங்க, யார் வந்து உங்களுக்கு நல்லா பாருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் அரங்கம் கூடிடும். மக்கள் எங்கேயுமே குடிநீருக்காக அல்லாலப்பட தேவையில்லை. அவங்க தண்ணி பாட்டில் திறந்து இங்கே போட்டு அது இடத்த உங்களுக்கே தெரியும். மற்ற மாநாட்டில் என்ன பண்ணுவான், சேரை அடிச்சு போட்டு உடைப்பான், பாட்டில் போட்டு உடைப்பான், சரக்கு அடிப்பான். இங்கே இங்கே எதுவுமே அந்த அந்த நிகழ்வு எதுவுமே கிடையாது. அருமையாக நிகழ்வு போயிட்டு இருக்குங்க. நன்றிங்க, நன்றிங்க.